பெரிய இது இல்லை. முதல்ல ரெண்டு பேருனாங்க, அப்புறம் ஒருத்தருங்கிறாங்க. அவர் வந்து ஏரோப்ளேன் மோடில் போட்டாருங்கிறாங்க. அது யார் சொன்னார்னா அவரே சொன்னாருங்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணா இருக்கு, ஒழுங்கான தகவல் நமக்கு தெரியல. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகி அவங்க நிர்வாக அவங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உள்நுழைய முடியாதுன்னா இவர் எப்படி உள்ள போ இவர் எப்படி இவரால் உள்ள போக முடிஞ்சது? அப்போ இது ஒரு சரியான நேர்மையான ஒரு அமைப்பு இருந்து விசாரிச்சாதான் நமக்கு தெரிய வரும். அதனால மகளிர் ஆணையத்திலேருந்து வந்து விசாரிக்கிறத நான் வரவேற்கிறேன். அப்போவாது சரியான உண்மை
அதே போல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பில் வந்து அவரோட கட்சியில இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை வெளியே போடக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்ந்தவங்களோட இருக்கக்கூடிய படம் அமைச்சர்
இல்லையே. அது அது தம்பி அண்ணாமலை வெளியிடணுங்கிறது அவசியம் இல்லை, ஏற்கனவே வந்துட்டது. அது அண்ணன் அமைச்சர் மாசு அவர்களோட அவர் நிற்கிற படம், தம்பி துணை முதல்வர் உதயநிதியோட நிற்கிற படம், ஏன் அவர் வீட்டிலேயே போய் அண்ணன் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் சாப்பிட்ற படங்கள்லாம் இருக்கே. அவங்க கட்சியிலேயே சுவரொட்டியில அவர் பேர் போட்டிருக்குது, அந்த முரசொலியில் அவர் பேர் போட்டு வெளியிட்டதற்கு எல்லாத்தையும் வெளியிடுறாங்க. அது கட்சியில இருக்காரு, இல்லை கட்சிக்காரர் செஞ்சுட்டாரு,
கடைசி கேள்வி கடைசி கேள்வி இவங்க ஒன்றும் இல்லை. இப்பொழுது வந்து பாமக சார்பில் நடந்த பொதுக்குழுவில் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ்க்கு அன்புமணி ராமதாஸ் சிறிய கருத்து வேறுபாடு. அது குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. சின்ன மாங்காக்கும் பெரிய மாங்காக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
அதெல்லாம் ரொம்ப இழிவான சொல்ல. அதெல்லாம் கட்சிகளை உங்க கட்சிக்குள்ள பிரச்சனையே இருந்தது இல்லையா? ஸோ உங்க கட்சிக்குள்ள பிரச்சனைகளே இருந்ததில்ல. இப்போ எங்க அண்ணன் அழகிரிக்கும் ஐயா ஸ்டாலினுக்கெல்லாம் முரண்போட கருத்து முரண்லாம் வரலையா? அதெல்லாம் பேசக்கூடாது. அந்த அது அது அவங்களுக்குள்ள அவங்க உள்ள உள்கட்சிக்குள்ள பிரச்சனை. நீங்க மீ ஊடகத்துல எடுத்து வெளியில வந்துட்டதுனால தெரிஞ்சிருச்சு. யாருமே உள்ள அனுமதிக்கலைன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? சரி, அது முத நாள் பிரச்சனை இருந்தது, அடுத்த நாள் ரெண்டு சரியாயிடுச்சுல்ல, முடிஞ்சு போச்சு இல்லை. அதுல போய் அந்த பிரச்சனையால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? அது ஒன்றும் இல்லை. இல்லை, அதை ஏன் போய் பெருசு பண்ணிட்டு அதுக்கு ஒரு கேலி பண்ணிட்டு சின்ன மாங்க பெரிய சொல்லுவாங்க எல்லாம் இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஒரு மதிப்புமிக்க தலைவர்கள் பேசுற பேச்சா இல்லை அது.
ஓகே, நன்றி.
நல்லது. பெரிய இது இல்லை. முதல்ல ரெண்டு பேருனாங்க, அப்புறம் ஒருத்தருங்கிறாங்க. அவர் வந்து ஏரோப்ளேன்.